வணக்கம், என்னோட பேர் கிரிதரன். பீட்ரூட் மால்ட் கிரிதரன் சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். நாங்கள் இங்கே கண்ணமங்கலம், அதாச்சும் திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம், திருவண்ணாமலையிலேருந்து வேலூர் போகிற வழியில் நடுவில் இருக்குது. அதாவது கண்ணுக்கு மங்களமான குளிர்ச்சியான தரக்கூடிய மங்களம் இருக்கிறதால அந்த ஊருக்கு வந்து கண்ணமங்கலம் பேர் வந்துச்சு. இந்த கண்ணமங்கலத்தில் ஊர்தோறும் உணவு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ரெண்டு வருஷம் வெற்றிகரமாக நடந்திருக்கு. முதல் வருஷம் சிம்பிளாக உணவு திருவிழா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண முயற்சி பண்ணி பண்ணதில் நல்ல ஒரு மக்கள்கிட்ட வரவேற்பதால இரண்டாவது வருஷமும் பண்ணோம். அதுவும் மிக சிறப்பாக, ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. இப்போ மூணாவது வருஷம் வெற்றிகரமாக செய்ய போகிற உணவு திருவிழா. அதில் அன அனைவரும் அவசியம் வந்து கலந்து கொள்ளுங்க. இந்த உணவு திருவிழாவில் உங்களுக்கு காலையிலேருந்து மாலை வரை வந்து இயற்கையான முறையில் நீங்கள் இதுவரையில கேள்விப்பட்டே இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி புது புதுமையாக நிறைய உணவுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக சந்துக்களி அப்படின்ற ஒரு களி, அது வந்து என்னன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இது நம்ம பாரம்பரிய உணவு தான் இது. அந்த சந்துக்களி நீங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையாக நீங்கள் இந்த உணவு திருவிழாவில் நீங்கள் வந்து சமைச்சு ருசிச்சு பார்க்கலாம். ருசிச்சு பார்த்து டெய்லியும் நீங்கள் அதை வீட்டில் செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவீங்க. அந்த அளவுக்கு மிக சிறப்பாக இருக்கும் அந்த உணவு. இன்னும் நீங்கள் எதிர்பார்க்காத ப நிறைய பாரம்பரிய உணவுகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்க்காத சுவையில் நீங்கள் சாப்பிட முடியும். அந்த எல்லா உணவுகளும் இந்த உணவு திருவிழாவில் கிடைக்கும். மேலும் மதிப்பூட்டப்பட்ட பொருட்கள் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு இதில் கிடைக்கும். பாரம்பரிய விளையாட்டுகள் இதில் நிறைய நிறைய நடக்கும்.
விதைகள்.
உரியடி திருவிழா, இன்னும் இளவட்டுகள் இளவட்டுகள் தூக்கத்தில் இன்னும் விதைகள், பாரம்பரிய விதைகள், நீங்கள் எதிர்பார்க்காத விதைகள்லாம் பாரம்பரிய விதைகள் இங்கே கிடைக்கும்.
விதைகள். விதைகள்.
இன்னும் உங்கள் உங்கள் குழந்தைங்களை அவசியம் கூட்டின்னு வரலாம். குழந்தைங்களுக்கு நல்ல மரபு விளையாட்டு அவசியம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல, அதாச்சும் குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி விளையாடக்கூடிய மரபு விளையாட்டுகள் கிடைக்கும். இன்னும் மூலிகை செடிகள், மூலிகை கண்காட்சி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நாட்டு மாடுகள், எந்தெந்த வகையான நாட்டு மாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டு மாடுகள் எல்லாமே எங்கள் கண்காட்சிப்படுத்துவோம். இன்னும் மிக சிறப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத விதமாக அமையும். அனைவரும் அவசியம் வந்து கலந்துங்க. மிக்க மிக நன்றி. நன்றி, வணக்கம்.